உங்கள் வாழ்க்கையில் அனைத்து தருணங்களிலும் ஜோதிட சம்பந்தமான அனைத்து தேவைகளுக்கும் ஆஸ்ட்ரோபேட்டை இன்றே அழைத்திடுங்கள். Double eight seven zero two double eight seven zero one.
தினந்தோறும் திருவருள் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் விகடன் நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். நேற்றைக்கு நான் உங்களிடம் திருமுருகாற்றுப்படை பற்றி சொன்னேன். நக்கீரர் மனைவியின் பெயரை சொல்லி, மனைவியின் சிறப்பை சொல்லி கணவனை அறிமுகப்படுத்துகிற புதுமையை திருமுருகாற்றுப்படையிலே செய்திருக்கிறார் என்று நான் உங்களுக்கு சொன்னேன். கல்முகி என்கிற பூதம் சிறையில் வைத்தவர்களையெல்லாம் திருமுருகாற்றுப்படை பாடி வெளியிலே மீட்டு கொண்டு வந்தவர் நக்கீரர். அதனை படித்தால் இன்ன பலன் என்று நான் உங்களுக்கு சொன்னேன். ஒரு கேள்வியோடு முடித்தேன். ஒரு சொற்பொழிவாளர் திருமுருகாற்றுப்படையை பாராயணம் செய்தால், நம்பிக்கையோடு சொல்லி வந்தால், வீண் பழியால் சிறை செல்ல நேர்கிற சந்தர்ப்பங்கள் இருந்தால் அதிலிருந்து நம்மை நாம் காத்து கொள்ளலாம் என்று சொன்னபோது, இதெல்லாம் நடக்குமா, அப்படியென்றால் சிறையில் இருப்பவர்களுக்கு கொண்டு போய் படிக்க சொல்ல வேண்டியதுதானே என்று ஒருவர் கேட்டார். அதற்கு என்ன பதில் என்பதை நாளை பார்க்கலாம் என்று நான் சொன்னேன். அவர் கேட்டது நியாயமான கேள்விதானே. ஆனந்த விகடனில் கவிஞர் வாலி அவர்கள் நினைவு நாடாக்கள் என்று ஒரு தொடர் எழுதினார். அதிலே அவர் ஒரு சம்பவத்தை சொல்கிறார். தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு கொலை வழக்கு, எல்லோரும் பரபரப்பாக பேசிய ஒரு கொலை வழக்கு. அந்த கொலை வழக்கில் ஒருவர் குற்றம் சாட்டப்பட்டு சிறையிலே இருக்கிறார். அவருடைய மனைவி கவிஞர் வாலி அவர்களை பார்த்து என்ன செய்வது என்று அழுகிறார். உடனே வாலி அவர்கள் சொல்கிறார், நீங்கள் ஸ்ரீரங்கத்தில் சக்கரத்தாழ்வார் சந்நிதிக்கு போய் நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்து வாருங்கள். நான் சொன்னேன்றதுக்காகலாம் போகக்கூடாது, இதில் நம்பிக்கை முக்கியம் என்று சொல்கிறார். ஏனென்றால் அந்த பெண்ணும் சிறையில் குற்றம் சாட்டப்பட்டு இருக்கிற அவருடைய கணவரும் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள். கடவுள் இல்லை என்பதை நிறைய மேடைகளில் பேசியவர்கள். அதனால் கவிஞர் வாலி சொல்கிறார், இதை நான் சொன்னேன்றதுக்காக பண்ணாதீங்க, இதுல நம்பிக்கை மிக மிக முக்கியம் என்று சொன்னவுடன் அந்த பெண் தன் கணவரை காப்பாற்றுவதற்காக ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வார் சந்நிதிக்கு போய் ஒரு மண்டலம் மனம் உருக வேண்டிக் கொள்கிறார். சுடர் ஆழியும் வாழ்க பல்லாண்டு என்று பெரியாழ்வார் பல்லாண்டு பாடும்போது சக்கரத்தாழ்வாருக்கும் பல்லாண்டு பாடுகிறார். ஒரு மண்டலம் முடிந்த பிறகு அவருடைய கணவர் அந்த கொலை குற்றத்திலிருந்து விடுவிக்கப்படுகிறார். இந்த செய்தியை கவிஞர் வாலி அவர்கள் நினைவு நாடாக்கள் புத்தகத்தில் பதிவு செய்திருக்கிறார். விகடனில் அவர் தொடராக எழுதினார். இப்போ ஒரு கேள்வி வருது, சரிங்க, அவங்க சாமி கும்பிட்டாங்க, அவர் வெளியில வந்துட்டார், எல்லாம் சரி, அவருக்கும் இந்த கொலைக்கும் தான் சம்பந்தம் இல்லையே, அப்புறம் எதுக்கு ஜெயிலுக்கு போனாரு? கேள்வி நியாயமானது தானே. ஏன்னா மக்கள் வந்து புதுசு புதுசா கேள்வி கேட்பாங்க, நியாயமான கேள்வி தானே. அவர் தான் கொலை பண்ணலையேங்க, அவருக்கும் அதுக்கும் தான் சம்பந்தம் இல்லையே, அப்புறம் ஏன் ஜெயிலுக்கு போனாரு? அதற்கும் மிக அழகாக வாலி அவர்களே வேறொரு சந்தர்ப்பத்தில் பதில் சொன்னார். என்னை பத்தி இப்படி தப்பு தப்பா எழுதுறான், அவன் மட்டும் என் கையில கிடைச்சான் கொல்லாம விட மாட்டேன், கொன்னுடுவேன் அவனை என்று அவர் கோபமாக பல முறை சொல்லி இருக்கிறார். மனசால அவனை கொன்னுடுவேன் நினைச்சார் இல்லையா, அதற்கு சில காலம் கிடைத்த தண்டனை அது என்று சொல்கிறார். மனதால் கூட அடுத்தவர்களுக்கு தீங்கு நினைக்காதே என்று நமது ஆன்மீகம் பக்தி நமக்கு வலியுறுத்தி சொல்வது இதைத்தான். மனசால நினைச்சா கூட தண்டனை உண்டு. இதே கவியரசு கண்ணதாசன் அர்த்தமுள்ள இந்து மதத்தில் எழுதுகிறார். முதல் பாகத்திலேயே சொல்றார். என்ன தெரியுமா சொல்றார்? வேலை கிடைக்காம அவர் கஷ்டப்பட்ட காலத்துல ஒருத்தர் ரொம்ப மோசமான தொழிலோட பேரை சொல்லி அந்த வேலைக்கு போ அப்படின்னாராம். கவியரசு என்னை பார்த்து அந்த வேலை செய்ய சொல்லிட்டானே அப்படின்னு மனசு நொந்து பல நாட்கள் அழுது இருக்கிறார். அவர் எழுதுகிறார், இன்றைக்கு நான் உங்கள் முன்னால் நிற்கிறேன். கவியரசு கண்ணதாசனாக அவர் உயர்ந்து நிற்கிறார். இன்றைக்கு நான் உங்கள் முன்னால் இப்படி நிற்கிறேன். என்னை பார்த்து அந்த வேலைக்கு போ என்று சொன்னார் இல்லையா, அவருடைய மகன் அந்த வேலையை செய்தார். அவர் இப்போது அழுது கொண்டிருக்கிறார் என்று. பேசுகிற வார்த்தை, மனதால் நினைக்கிற துன்பம் எல்லாவற்றுக்கும் தண்டனை உண்டு. அதைத்தான் அவர் அர்த்தமுள்ள இந்து மதத்தில் மிக அழகாக பதிவு செய்திருக்கிறார். நேற்றைக்கு நான் சொன்னேன், சிறையில் இருப்பவர்கள் இதை படித்தால் உடனே வெளியே வந்து விடுவார்களா என்கிற கேள்விக்கான பதில் நாளை சொல்கிறேன் என்று சொன்னேன். இன்றைக்கு அந்த பதிலை நான் சொல்லிவிட்டேன். நான் சொல்லவில்லை, நான் கவிஞர் வாலி அவர்களுடைய புத்தகத்திலிருந்து மேற்கோள் மட்டும்தான் காட்டினேன். பக்தியில் நம்பிக்கை மிக மிக அவசியம். எனக்கு நீ இதை செய்து கொடு, நான் இந்த சிரமத்தில் இருக்கிறேன், நீ அவருக்கு அருள் செய்தாயே, அவர் சொன்ன அந்த பாடலை நானும் பாடுகிறேன், எனக்கும் அருள் செய் என்று மனம் உருகி பிரார்த்திக்கிற போது கண்டிப்பாக அந்த பிரார்த்தனைக்கான பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதற்கு நினைவு நாடாக்கள் புத்தகத்தில் இருக்கிற அந்த சம்பவமே சாட்சி. மீண்டும் நாளை சந்திக்கலாம். உங்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் நன்றியும் நிறைய அன்பும்.
உங்கள் வாழ்க்கையில் அனைத்து தருணங்களிலும் ஜோதிட சம்பந்தமான அனைத்து தேவைகளுக்கும் ஆஸ்ட்ரோவெட்டை இன்றே அழைத்திடுங்கள். Double eight seven zero two double eight seven zero one.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு சக்தி விகடன்.